அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 23/01/2025 குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:35 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, அதை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை காண முடியும். இது அனுபவ ரீதியான உண்மை. டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமையும். நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் சிறப்பாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்புணர்வோடு நடந்து கொள்வீர்கள். இருவரும் உறவின் மதிப்பை உணர்ந்து ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தியாகலாம். சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் உங்களது போக்கை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களது கனவுகளும் விருப்பங்களும் நிறைவேறும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீர்கள். தொழில் சம்பந்தமான பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்தில் நீங்கள் மிகவும் அன்பாக நடந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். உறவு சிறப்பானதாக இருக்கும். இருவரும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் அதிக அளவில் பணம் காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு மன நிறைவை பெற்றுக் கொடுக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகளும் முதுகு வலியும் ஏற்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் தேவைப்படுகிறது. வேகத்தை தவிர்க்க வேண்டும். சிறப்பாக திட்டமிட்டால் நல்ல பலனை பெற்றுவிட முடியும். பணியை பொறுத்தவரை அமைதியாகவும் எதிலும் தலையிடாமலும் இருப்பதன் மூலமாக உணர்ச்சி வசப்படாமல் இருக்க உதவும். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் உங்களுடைய திறமை மூலமாக சமாளிக்க முடியும். உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் தேவைகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு உங்களது துணையை ஏமாற்றாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை மட்டும் ஏற்படுத்தி கொள்ளாமல் கட்டுப்பாட்டோடு இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. நன்றாக உண்டு ஆரோக்கியத்தை பராமரியுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலிலும் நம்பிக்கையும் உறுதியும் தேவைப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான இல்லாத போதிலும் உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் எதிர்மறை எண்ணம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகளை சந்திக்க நேரிடலாம். பணிகளை ஒழுங்குபடுத்தி முன்னுரிமைப்படி செய்தால் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். இதனால் பணியில் மன நிறைவை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணைக்கும் உங்களுக்கும் இடைவெளி அனுமதிக்காதீர்கள். இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படலாம். இந்த போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையுடன் நட்போடு நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது லட்சியம் சேமிப்பாக இருக்க வேண்டும். முடிந்த அளவில் சேமிக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நேர்மறை அணுகுமுறை தேவைப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இனிப்பு உணவு வகைகள் காரணமாக பல்வலி ஏற்படலாம். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவத்தில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். இதனால் வெற்றி பெற்ற மனிதராக மாறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்றைய வெற்றியின் ரகசியம் சிறந்த திட்டமிடல் என்று சொல்லலாம். அட்டவணையிட்டு பணி செய்தால் பணிகளை சுமூகமாக செய்ய முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களது உறவை நல்லுறவாக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுமாரானதாக காணப்படுகிறது. காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடற்பயிற்சியும் தியானமும் மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்கூட்டிய திட்டமிடலும் கவனமும் மிகவும் அவசியம். பிரார்த்தனை இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சிறந்த பலன்களை காண்பதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று முயற்சியில் நேர்மறை தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அன்பை ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து பெறுவதன் மூலமாக உறவு சுமூகமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இதனால் மகிழ்ச்சியின்மை காணப்படலாம். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உணவு வகைகளை தவிர்ப்பது.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அமைதியாக இசை கேட்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி அதிகமாக காணப்படலாம். உங்களது கையாள்வது எப்படி என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமர்ந்து பேசுங்கள். இருவரும் கலந்து பேசுவதன் மூலமாக உறவின் தேவைகளை புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நிதியை கண்காணிப்பதன் மூலமாக பண இழப்பை தடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தை தள்ளி வைப்பதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை வைக்கலாம். தலைவலி மற்றும் செரிமானம் சம்பந்தமான சிறு பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவிலான அனுகூலத்தை அளிக்க முடியாத நாளாக இருக்கலாம். பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். உங்களது அர்ப்பணிப்பும் நீங்கள் கையாளக்கூடிய முறையும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்தினால் கடைசி நிமிட அல்லல்களை தவிர்க்கலாம். இதனால் பதட்டமின்றி காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கணவன் மனைவிக்கு உற்ற துணையாக நீங்கள் இருவரும் இருப்பீர்கள். இனிமையான வார்த்தைகளால் உற்சாகப்படுத்துங்கள். இதனால் உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை விட இன்று அதிகமாக செலவு செய்வீர்கள். என்றாலும் பணத்தை பயனுள்ள நோக்கிற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எண்ணெய் பதார்த்தங்களை உண்ண வேண்டாம். அது உங்களது தேவைகளை தோலை பாதிக்கலாம். எனவே உங்களது தேவைக்கு ஏற்ப உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் புதிய மைல்கல்லை அடைவீர்கள். உங்களது இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். பணிகளை நீங்கள் கையாளும் விதத்தையும் உங்களது வேகம் மற்றும் துல்லியத்தையும் மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். சந்திப்புகளும் இன்று இணைந்து செயல்படுவதும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணப்புழக்கம் காணப்படும். சேமிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. பொதுவாக ஆரோக்கியத்தில் எல்லா விதத்திலும் சிறப்பாக காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீண்ட கால திட்டங்களை அமைப்பது அவசியம். இன்று வாழ்வின் சௌகரியங்களுக்கு பணம் சம்பாதிப்பீர்கள். இன்றைய சம்பவங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை பணியில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். பணியில் உற்சாகத்தை காண்பீர்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். திரைப்படம் காண்பது அல்லது பொழுதுபோக்கு என வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டில் சுப நிகழ்ச்சிக்காக பணம் செலவு செய்வதில் மகிழ்ச்சி காண்பீர்கள். பணத்தை உரிய முறையில் செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாகவும் ஸ்திரமானதாகவும் இருக்கும். என்றாலும் பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற ஏமாற்ற உணர்வுகளை தவிர்த்து விடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களது நிஜமான திறமைகளை காண்பீர்கள். பணிகளை கவனமாக கையாண்டால் நல்ல பலன்களை காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். இன்று நச்சரிக்கக்கூடிய வகையில் எதையும் சொல்ல வேண்டாம். அவருடன் அதிக நேரம் செலவிடுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். எனவே இன்று பணத்தை கையாள்வது கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இதனால் தலைவலி ஏற்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவனமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்பட வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று முக்கியமான விஷயங்களை பற்றி உங்களது துணையிடத்தில் பேசாதீர்கள். சாதாரணமாக பேசுங்கள். உறவில் நல்லிணக்கத்தை பேண இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை கண்டு கவலைப்பட வேண்டாம். பணம் பயனுள்ள வகையில் செலவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.